வணக்கம் விவசாயிகளே, நம்ம வேளாண்மை விவசாய சேனலில் வந்து இன்றைக்கி பச்சை புழு எந்தெந்த பயிரெல்லாம் தாக்குதோ அதுக்கான ஒரு முக்கியமான மருந்துகளை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மருந்துகள் வந்து 99.9% வந்து ரிசல்ட்டு தரக்கூடியது. இந்த மருந்துகளை வந்து சொல்லக்கூடிய அளவில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். இதை வந்து காம்பினேஷன் முறையில் யூஸ் பண்ணதுனால ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். ஒரு 7லேருந்து 8 நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக புழு தாக்குதல் இல்லாத இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். முதல் மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா லார்வின். லார்வின் வந்து 1 கிராம், அதாவது 0.5 கிராம்லேருந்து 1 கிராம் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பூச்சி வந்து முழுமையாக வந்து, அதாவது முட்டையிலிருந்து மொத்த புழுவை வந்து கட்டுப்படுத்தும். அடுத்தது கோர் பிரைமா அப்படின்ற இன்சைடு வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து 0.04 கிராம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்ததாக வந்து ஃபேம், பேயர் கம்பெனியில் வந்து ஃபேம் வந்து 10லேருந்து 20 ml வந்து 80 லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து டாட்டா டக்குமி. டக்குமி வந்து 1 கிராம் என்ற இதில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் அடாமா கம்பெனியில் இருக்க பிலித்தோரா. பிலித்தோரா வந்து 1.5 ml டோசேஜில் எடுத்திங்கன்னா இந்த பச்சை பூச்சி வந்து முழுமையாக கட்டுப்படுத்தலாம். அதே போல் ப்ரொக்ளைம், எமாமெக்டின் பென்சோயேட் அப்படின்னு சொல்லுவோம். ப்ரொக்ளைம் வந்து 1 ml தனியாக அடிக்கும் போது 2 கிராம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். காம்பினேஷன்னா 1 கிராம் போட்டால் போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும். முழுமையாக வந்து பூச்சி வந்து கடித்து சாப்பிட்றதுனால புழு முழுமையாக வந்து கேட்கும். ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். புழு வந்து ஒரு 3வது நாளுக்குள்ளே நல்ல ரிசல்ட் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம் செத்து. அதுக்கப்புறம் ராக்கெட், ப்ரொப்பனோபாஸ் பாட்டி சைபர் மெத்ரின் ரெண்டும் சேர்ந்த கலவையில் இருக்கக்கூடிய இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் பச்சை பூச்சி கேட்கும். பெல்ட் எக்ஸ்பர்ட் அப்படின்னு கூடிய பேயர் கம்பெனியில் வரக்கூடிய பெல்ட் எக்ஸ்பர்ட்டை வந்து 1.5 ml டோசேஜில் அடிச்சிங்கன்னா ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து டாப் ரிசல்ட் இருக்கக்கூடிய பெனிவியா. பெனிவியா வந்து ட்ரிப்ஸுக்கும் கேட்கும், காட்டன் அதாவது பச்சை புழுவுக்கும் கேட்கும், ரீஃப்ளவருக்கும் கேட்கும். நீங்கள் இது வந்து 0.5 ml வந்து டோசேஜ் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம எக்கோலஸ். எக்கோலஸ் வந்து 2.5 ml தனியாக ஸ்ப்ரே பண்ணும்போது 2.5 ml அடிங்க. அடுத்ததாக வந்து சாலமன். சாலமன் வந்து 1 mlலேருந்து 1.5 ml டோசேஜில் அடிங்க, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். பூ வந்து எந்த ஒரு வெட்டு இல்லாமல், புழு வந்து அதாவது பூ வந்து பிடிச்சா வந்து ஃபுல்லாக வந்து பிசு பிசுன்னு இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் நல்லா பூவாக இருக்கும். அதுபோல் மருந்துகள் வந்து அதிகமாக இந்த டைமில் வந்து யூரியா சத்துக்கள் அதிகமாக இருந்த மருந்துகளை வந்து யூஸ் பண்ணுறத தவிர்க்கணும். ஏன்னா வந்து நம்ம மழை பெய்கிற சமயத்தில் வந்து யூரியா சத்து வந்து மழையிலேயே நைட்ரஜன் வந்து அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் அப்போது நம்ம நைட்ரஜன் இருக்கக்கூடிய உரங்களை வந்து தவிர்த்தது நல்லது. அதை தவிர்க்கும் போது பூச்சிகள் கண்ட்ரோல் ஆகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.